ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு அவசர செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த மிகப்பெரிய பிரச்சனை ஒன்றிற்கு தீர்வினை உன் அம்மா நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்துவிட்டது என்றால் உன்னை விட அதிகமான சந்தோஷத்தை உன் அம்மா நான் அல்லவா அடைகின்றேன். அதனால் உன் வராகியானவள் உன்னிடத்தில் அதனை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை என்று எங்கு யாருக்கும் கிடையாது அல்லவா? என் குழந்தையே, உன் வாழ்க்கையிலும் உன்னை ஒரு பிரச்சனை இத்தனை நாட்களாக வாட்டி வதைத்து விட்டது. இந்த பிரச்சனைகளிலிருந்து என் குழந்தை இனி மீண்டு வர முடியாமல் பல நாட்களாக தவித்து வந்தாய் அல்லவா? எப்படி இதனை நாம் சமாளிப்பது? இதிலிருந்து நமக்கு எப்போது விமோசனம் கிடைக்கும்? நமக்கு மட்டும்தான் இப்படியா? வேறு யாருக்கும் இது போன்ற பிரச்சனைகள் இருக்கின்றதா என்று எண்ணி என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, உனக்கு இந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட இந்த பிரச்சனைகள் தீர்க்க முடியாத பிரச்சனை கிடையாது. எல்லோருக்குமே ஒரு விதமான பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதுபோலத்தான் உனக்கும் இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்று நீ இந்த சூழ்நிலையில் இருப்பதற்கு காரணமும் உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட இந்த பிரச்சனை. இதற்கு ஒரு தீர்வு கிடைத்துவிட்டால் போதும் என்று தானே என் குழந்தை நீ நினைக்கின்றாய். அந்த தீர்வை இன்று இந்த வராகி என் மூலமாக உனக்கு கிடைத்திருக்கின்றது அல்லவா? இனிமேல் நீ கவலைப்படுவதற்கு என்று எதுவும் இல்லை. எல்லாவற்றையும் இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் அப்படியே மாற்றிக் கொடுக்கத்தான் போகின்றேன். எல்லா சூழ்நிலைகளையும் நீ கடந்து வந்து விட்டாய். இந்த வராகி இந்த நாளில் இந்த இரவில் உனக்கு தருகின்ற இந்த வாக்கானது உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக அப்படியே மாறப்போகின்றது. இது நாள் வரையிலும் நீ எதிர்பார்த்த விஷயங்களை விட இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் அத்தனை சிறப்பை தரப்போகின்றது. யாரெல்லாம் உன்னை எந்த விஷயத்தில் எல்லாம் மட்டம் தட்டி இந்த வாழ்க்கையை விட்டு உன்னை ஓடச் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்கள் முன்னிலையில் என் குழந்தை நீ வாழ்ந்து காட்டப் போகின்றாய். உனக்கென்று இருக்கின்ற சந்தோஷங்கள் எல்லாம் ஒரு சேர உன்னிடத்தில் வரப்போகின்றது. நீ எதை நினைத்து இத்தனை நாட்களும் மனதிற்குள் வேதனைகளை அனுபவித்து வாழ்க்கை முழுவதிலும் நீ சோதனைகளை தாண்டி நின்றாயோ அவை எல்லாவற்றிற்கும் உனக்கான தீர்வு கிடைக்கப் போகின்றது.
யாரோ உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சரி செய்து விட்டார்கள், அதனால்தான் உனக்கு இத்தனை கஷ்டங்கள் ஏற்பட்டு விட்டது என்று நீ வேதனைப்பட்டு மனம் சோதனைக்கு ஆளாகி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? இந்த சோதனைகள் எல்லாமே உன்னை விட்டு நீங்க போகின்ற கட்டம். இந்த வராகி உன் வாழ்க்கையில் நுழைந்து விட்ட அந்த நாள், நான் உன் வாழ்க்கையில் நுழைந்து விட்டேன் என்றாலே அது ஒன்று போதாதா? இனி எல்லாமே உனக்கு முழுமையான சந்தோஷத்தை தான் கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்வதற்கு என் குழந்தையே, யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவையில்லாத விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும் பொழுது நீ எப்படித்தான் இந்த வாழ்க்கையை நாம் கடக்கப் போகின்றோம் என்று நினைத்திருக்கின்றாய். எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து உன்னை மீட்டெடுக்க இந்த வராகி நான் துணையாக இருக்கின்றேன் என்பதனை புரிந்து கொண்டு நீ இனிமேலும் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற எந்த சூழ்நிலைகளையும் கண்டு வேதனைப்படக்கூடாது. எல்லோருக்கும் எல்லாவற்றிலும் இருந்து ஒரு தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். அதுபோலத்தான் உனக்கும் உனக்கான தீர்வினை இந்த வராகி நான் தான் கொண்டு வந்திருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மாற்றங்களை வாழ்க்கையில் தருபவள் உன் வராகி நான் அல்லவா? உனக்கான சோதனைகளை தீர்த்து கொடுப்பவள் உன் தாயானவள் நான் அல்லவா? ஏன்தான் இந்த பிரச்சனை, ஏன்தான் இந்த வாழ்க்கை என்று நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அந்த பிரச்சனை ஒன்றுமே இல்லாததாக மாறிவிட்டால் உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லாமே மன சந்தோஷத்தையும் மன நிம்மதியையும் தானே கொடுக்கும். அப்படித்தான் இன்றும் என் குழந்தை அந்த மன நிம்மதியை நீ அடையப் போகின்றாய். உனக்கென்று எழுதி வைத்த விஷயங்கள் எல்லாமே உனக்கானதாக நடக்கும். இது உன்னுடைய நேரத்தை நல்ல நேரமாக மாற்றக்கூடியது என்று இருக்கும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை அதை நான் உன் வாழ்க்கையாக உனக்கானதாக மாற்றிக் கொடுப்பேன் அல்லவா? சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லோருக்கும் நல்லபடியாக ஒரு நாள் வாய்க்கும். அந்த நாள் இன்று உன் வாழ்க்கையில் என்றால் அதை நிச்சயமாக உன்னால் மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு தானே ஆக வேண்டும். அம்மா சொன்னால் அதை உன்னால் மறுக்க முடியுமா? உன் தாயானவள் இன்று உனக்கு நல்ல நாள் என்று சொன்னால் அதை உன்னால் ஏற்றுக்கொள்ளாமல் விட்டுவிட முடியுமா? என் குழந்தையே, நீ இதனை இன்று ஏற்றுக்கொண்டது நானாக வேண்டும். உன் தாயானவள் உனக்கு தருகின்ற நல்ல வாக்கினை நீ உனக்காக நானதாக நினைக்கத்தான் வேண்டும். நீ எப்பொழுது எல்லாம் என்னை உனக்கானவளாக நினைக்கின்றாயோ, உனக்காக மட்டும்தான் உன்னை தேடி வருகிறேன் என்று நினைக்கின்றாயோ, அப்பொழுதே இந்த வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது, நல்ல சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. எல்லாவற்றையும் என் குழந்தை உனக்கு நிகரானதாக மாற்றப் போகின்றாய்.
எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தும் நீ உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க நினைத்தாயோ அந்த சூழ்நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க புறப்பட்டு விட்டாய். எல்லாமே உனக்கு நல்லதாக மாறிவிடக்கூடிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, இந்த சூழ்நிலையில் உனக்கு எதை அம்மா கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேனோ அதை சர்வ நிச்சயமாக நான் கொடுக்கப் போகின்றேன். என் குழந்தையே, இது நாள் வரையிலும் நீ அடைந்த அத்தனை மாற்றங்களும் ஏதோ ஒரு வகையில் உனக்கு மன மகிழ்ச்சியை கொடுத்திருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்களிலிருந்து உன்னை நீ காத்து கொள்வாய். எல்லாமே உனக்கு நிச்சயமாக மாறும். எல்லா விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக மாற்றங்களை கொடுக்கும். நல்ல நேரம் என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் உனக்கு வரும். அந்த நேரம் இந்த நேரம் என்பதனை புரிந்து கொண்டு எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் நம் தாயானவள் நமக்கு நல்லபடியாக மாற்றிக் கொடுப்பாள் என்பதை புரிந்து கொண்டு உனக்கு இருக்கின்ற கஷ்டங்களிலிருந்து என் குழந்தை நீ வெளியில் வந்துவிட வேண்டும். எல்லோருடைய மனநிலையிலும் இருந்து நீ யோசித்து பார்த்தால் உனக்கு இருப்பதெல்லாம் ஒரு கஷ்டமாகவே உனக்கு தோன்றாது. நிச்சயமாக இந்த நிலை மாறிவிடும் என்ற நம்பிக்கை உனக்கு வந்துவிடும். எல்லோருடைய சூழ்நிலையும் உனக்கு நிச்சயமாக புரிய போவது கிடையாது. உன்னுடைய நிலைதான் உனக்கு பெரிதாக தோன்றும். ஆனால் என் குழந்தை, இந்த நிலை வாழ்க்கையில் மாறும் என்பது மட்டும் உனக்கு உறுதியாக தெரியும் அல்லவா? இந்த நாளில் உன்னோடு பேசுகிறேன் என்றால் அதில் இருக்கின்ற முக்கியத்துவம் என்னவென்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்க இருப்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையில் மாறும் என்பதனை நீ நல்லபடியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை கொடுக்க வந்திருப்பவள் என்பதனை நீ நிச்சயமாக்கி உறுதியாக்கி கொள்ள வேண்டும். இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உனக்கு நன்மையை தரும் என்பதனை உணர்ந்தாலே போதும். மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயம். உன் வாழ்க்கையில் உனக்கான நிம்மதி உறுதி. நான் உன் வாழ்க்கையை உனக்கானதாக மாற்றிக் கொடுக்கின்றேன். நல்ல நேரத்தை அம்மா உனக்கு உருவாக்கி கொடுக்கின்றேன் என்றும் நீ என்னை மட்டும் நினைத்து கொண்டே எந்த துரோகங்களை கண்டும் பயந்து விடாதே. எந்த தேவையில்லாத விஷயங்களை கண்டும் மனம் வருந்தி விடாதே. எல்லாம் உனக்கானதாக மாறும் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லா சூழ்நிலைகளிலும் உன் வராகி அம்மா உன்னை காத்து நிற்பாள் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். மற்றவை எல்லாமே உனக்கு சந்தோஷமாக மட்டுமே முடியும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, யாரோ ஒருவர் உனக்கு செய்த ஒரு சூழ்ச்சிதான் இன்று வரை உன்னை இந்த பிரச்சனையில் இருந்து மீள முடியாமல் வைத்துக் கொண்டிருக்கின்றது. இனியும் உன்னை நீ நிச்சயமாக காத்து நிற்க முடியும் என்ற நம்பிக்கையோடு அடுத்ததை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் எல்லாமே உன் வாழ்க்கையாக மாறப்போகின்றது.
யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். என் குழந்தையே, உனக்கு இந்த வராகி துணை இருக்கப் போகின்றேன். எல்லாவற்றிலும் உனக்கு துணையாக நின்று உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கப் போகின்றேன். எதிலும் உனக்கு வெற்றிதான். இனி நீ நினைக்கும் அனைத்திலும் உனக்கு வெற்றிதான். ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் உன்னுடைய முயற்சியை கண்டு பயப்படாமல் நீ உன்னுடைய முயற்சியை செய்து கொண்டே இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.